Maduraimeenakshiamman கோவில் சித்திரை திருவிழாவில் சாமி தரிசனம் செய்ய வந்த பக்தர்களுக்கு குளிர்பானங்கள் வழங்கிய இஸ்லாமியர்கள். சித்திரை திருவிழாவில் அரங்கேறிய நெகிழ்ச்சி சம்பவம். madurai உலக பிரசித்தி பெற்ற maduraimeenakshiamman கோவில் chithiraithiruvizha கடந்த 12ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. நாள்தோறும் அம்மனும் சுவாமியும் மாசி வீதிகளில் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகின்றனர். இந்த நிலையில் நான்காம் நிகழ்வான சுவாமியும் அம்மனும் வில்லாபுரம் பகுதியில் உள்ள பாவக்காய் மண்டகப்படியில் இருந்து மாலை புறப்பட்டு கோவிலுக்கு வருகை தந்தனர். madurai தெற்கு வாசல் பகுதியில் சுவாமியும் அம்மனும் வீதி உலா சென்றபோது சாமி தரிசனம் செய்ய வருகை தரக்கூடிய பக்தர்களின் களைப்பை போக்கும் வகையில் மத நல்லிணக்கத்தோடு madurai தெற்கு வாசல் பகுதியில் உள்ள பிரசித்தி பெற்ற முகையதீன் ஆண்டவர் பள்ளிவாசல் சார்பில் பக்தர்களுக்கு ரோஸ்மில்க் உள்ளிட்ட குளிர்பானங்களை இஸ்லாமியர்கள் வழங்கினர். பல ஆண்டுகளாக chithiraithiruvizha நான்காம் நாள் நிகழ்வின் போது மீனாட்சியம்மன் கோவிலுக்கு சாமி தரிசனம் செய்ய வந்த பக்தர்களுக்கு இஸ்லாமியர்கள் குளிர்பானங்கள் வழங்கி தாகம் தீர்த்த சம்பவமானது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. madurai யில் கொண்டாடப்படும் chithiraithiruvizha என்பது மதங்கள் கடந்த வேற்றுமையின்றி ஒற்றுமையை ஓங்கி சொல்லும் விழாவாக கொண்டாடப்படுவதற்கு இது சாட்சியாக அமைந்துள்ளது. ஆண்டுதோறும் இதுபோன்ற சித்திரை திருவிழாவுக்கு வரும் பக்தர்கள் நீண்ட தூரம் நடந்து வரும்போது பக்தர்களின் களைப்பை போக்கும் வகையில் குளிர்பானங்கள் வழங்கி வருகிறோம். வேற்றுமையின்றி ஒற்றுமையுடன் வாழ வேண்டும் என்பதற்கு இது போன்ற பணிகளை தொடர்ந்து செய்து வருகிறோம் என தெற்கு வாசல் ஜமாத் தலைவர் தெரிவித்தார்.
சித்திரை திருவிழாவுடைய பாவக்கா மண்டபம் நிகழ்ச்சி ஒன்று நடைபெறும். அது வழமை போல் தொன்று தொட்டு வருவதால் எங்களது பள்ளிவாசல் வழியாக சாமிகள் அனைத்துமே செல்லும் பொழுது பல பொதுமக்கள், அனைத்து சமுதாய மக்களும் இந்த நிகழ்ச்சியை காண வந்திருப்பார்கள். அவர்களுக்கு எங்களுடைய நிர்வாகம் வந்ததுக்கு அப்புறம் இந்த 2-3 வருடங்களாக அனைவருக்கும் ரோஸ் மில்கும் மற்றும் ஸ்வீட்டும் வழங்கக்கூடிய நிகழ்ச்சியை எங்களது நிர்வாகம் எல்லோரும் சேர்ந்து எடுத்துள்ளோம். ஆகையால் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக மென்மேலும் வளருவதற்கும் அனைத்து மக்களும் ஒற்றுமையாக இருப்பதற்கும் எல்லாம் வல்ல இறைவனையும் எல்லோரும் பிரார்த்திக்க வேண்டும் என்று எங்களது பள்ளிவாசல் நிர்வாகத்தின் சார்பாகவும் அனைத்து மக்கள் நிர்வாகத்தின் சார்பாகவும் நாங்கள் உங்களை கேட்டுக்கொள்கின்றோம்.
எதுக்கு கொடுக்குறீங்க?
இது அனைத்து மக்களுக்கும் ஒரு தாகத்தை தீர்க்கிறது, பசியாத்துறது, அந்த ஒரு உணர்வுக்காக தான் இது செய்யப்படுகிறது தவிர மற்றபடி இல்லை. இது ரெண்டாவது, நம்ம எந்த அளவுக்கு தமிழகத்தில் ஒற்றுமையா இருக்கோம்ன்றத ஒரு நிகழ்வை எடுத்துக்காட்டு தான். வேற்றுமையெல்லாம் எதுவும் கிடையாது. எல்லோரும் ஒண்ணு. கிறிஸ்தவர்களும் வரலாம், இந்துக்களும் வரலாம், முஸ்லீம்களும் வரலாம். எல்லோரும் சாப்பிட்டு திருப்தியா சந்தோஷமா போகணும். ஒரு அழைச்சிட்டு ஒரு அலைச்சலோட வருவாங்க. அவங்க டயர்ட்னஸ் இருக்கக்கூடாதுன்றதுக்காண்டி இந்த ஒரு ஏற்பாடு நாங்கள் செய்துள்ளோம்.